வந்தே சம்புமுமாபதிம் சுரகுரும் வந்தே ஜெகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகதரம் வந்தே பசூனாம் பதிம் வந்தே சூரியசசாங்கவன்னிநயனம் வந்தே முகுந்தப்பிரியம் வந்தே பக்தஜனாஸ்ரியஞ்ச வரதம் வந்தே சிவம் சங்கரம். ஓம். அன்பே உருவான திருப்பரம்பொருளின் பாதம் பணிந்து அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் உரிய அனைவருக்கும் இனிய காலை பொழுது வணக்கங்கள். இன்றைய பொழுது உங்கள் அனைவருக்கும் இன்பகரமான பொழுதாக நாளாக அமையட்டும் என இறை பிரார்த்தனை செய்து அன்பு நிறைவுடன் வாழ்த்தி மகிழ்கின்றோம். தொடர்ந்து இன்றைய தினத்தை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இன்று மங்களகரமான சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 21ஆம் நாள், ஆங்கிலத்திற்கு 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 5ஆம் திகதி வியாழக்கிழமை. தொடர்ந்து இன்றைய தினத்திலே திதி நட்சத்திரம் என்பவற்றின் வியாபகத்தன்மையை பார்க்கலாம். இன்று அதிகாலை 1:22 வரை திரையோதசி திதியும் அதனைத் தொடர்ந்து சதுர்த்தசியும் ஆரம்பமாகின்றது. நட்சத்திரமாக இன்று இரவு 10:30 வரை மிருகசீர்ஷ நட்சத்திரமும் அதனைத் தொடர்ந்து திருவாதிரை நட்சத்திரமும் வருகின்றது. இன்றைய தினத்திலே நல்ல நேரம் என நாம் பார்த்தோமானால் காலையிலே 10:30 தொடக்கம் 11:30 வரை காணப்படுகின்றது. இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமத்திற்குரிய நட்சத்திரங்களாக விசாக நட்சத்திரமும் அனுஷ நட்சத்திரமும் குறிப்பிடப்பட்டு இருப்பதனால் விசாகம் அனுஷம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இன்றைய பொழுதை சற்று நிதானமாக அமைதியாக நகர்த்துவது சிறப்பினை தரும். தொடர்ந்து இன்றைய தினத்தில் உங்கள் ஒவ்வொருவருடைய ராசிகளுக்கும் உரிய பலன்களின் சுருக்கத்தினை பார்க்கலாம். முதலாவதாக மேசராசி. மேசராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு உற்சாகம் மிகுந்த சிறப்பான நாளாகும். நீங்கள் மனதிலே நினைத்திருக்கக்கூடிய அத்தனை விடயங்களும் இன்று உங்களுக்கு சாதகத்தன்மையாக நிறைவுறுகின்ற சூழ்நிலையை நீங்கள் பார்ப்பீர்கள். இன்றைய தினத்திலே நீங்கள் இறை பிரார்த்தனையாக சிவ வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. தொடர்ந்து ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் கருத்துக்களுக்கு ஒரு போட்டித்தன்மை நிறைந்த ஒரு சூழல் காணப்படும். நீங்கள் ஒரு விடயத்தை செய்கின்றீர்கள் என்று சொன்னால் அதற்கு எதிர்நிலையான விடயங்களை செய்வதற்காக ஏனையவர்களும் காத்து நிற்கின்ற ஒரு சூழல் போன்ற சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் நீங்கள் மிகவும் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியமானதாக காணப்படுகின்றது. இன்றைய தினத்தில் நீங்களும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது.
தொடர்ந்து மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாளாகும். நீங்கள் ஆரம்பிக்கின்ற அனைத்து விடயங்களும் உங்களுக்கு சாதகத்தன்மை நிறைந்ததாகவே அமையும். இன்றைய தினத்தில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறந்தது. தொடர்ந்து கடகராசி. கடகராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு உயர்வு நிறைந்த நாளாக காணப்படுகின்றது. எந்த ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் உங்களுக்கு சாதகத்தன்மை நிறைந்தே காணப்படும். இன்றைய தினத்தில் நீங்கள் சிவ வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. தொடர்ந்து சிம்மராசி. சிம்மராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் மனதிலே தெளிவான சிந்தனையுடன் பல நல்ல விடயங்களை முன்னகர்த்துவதற்கு முயற்சி செய்வீர்கள். அந்த முயற்சியின் பயனாக உங்களுக்கு நடப்பவை வெற்றிகரமான நிறைவு நிலையை தருவதாகவே அமையும். இன்றைய தினத்தில் நீங்கள் சிவனையும் அம்பாளையும் வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. தொடர்ந்து கன்னிராசி. கன்னிராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மனதிலே ஒரு உயர்ந்த நோக்கம் காணப்படும். அதுபோலவே ஒரு பணிவு என்பது ஒரு பெரிய அளவிலே ஒன்று உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக அமையும். பெரியவர்களை மதிக்கின்ற பாங்கானது உங்களிடம் ஏற்கனவே நிறையவே காணப்படும். அதன் ஊடாக இன்று பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கின்ற சூழல் ஏற்படும். இன்றைய தினத்தில் நீங்கள் சிவ வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. தொடர்ந்து துளாராசி. துளாராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மனதிலே தேவையற்ற சிந்தனைகள், பயம் என்பன ஏற்படக்கூடும். இன்றைய தினத்தினை நீங்கள் நிதானமாக இருப்பது சிறப்பினை தரும். இன்றைய தினமானது உங்களுக்கு சகல மங்களங்களையும் தரக்கூடிய ஒரு சூழல் நிறைந்தொரு தினமாக இன்றைய தினம் காணப்படுகின்றது. தொடர்ந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சாதனை மிகுந்த ஒரு தினமாக காணப்படுகின்றது. நீங்கள் எதிர்பார்த்து எடுத்திருக்கக்கூடிய அத்தனை விடயங்களும் உங்களுக்கு சாதகத்தன்மை நிறைந்ததாகவே காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் சிவ வழிபாட்டுடன் உங்கள் குலதெய்வ வழிபாட்டினையும் செய்வது சிறந்தது. தொடர்ந்து தனுர் ராசி. தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் ஒரு இன்பகரமான நாளை நீங்கள் பார்க்கின்றீர்கள். நீங்கள் மனதிலே நினைத்திருக்கக்கூடிய அத்தனை விடயங்களும் நடைபெறுகின்ற ஈடேறுகின்ற நாளாகவே இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. ஆயினும் இன்றைய பொழுதிலே நீங்கள் சிவ வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. தொடர்ந்து மகர ராசி. மகர ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு யோகம் நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக காணப்படுகின்றது.
இன்றைய தினத்திலே நீங்கள் நிதானமாக சிந்தித்து செயற்படுவதன் மூலம் பலவிதமான வெற்றிகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த தினமாகவும் அமைந்திருக்கின்றது. இன்றைய தினத்திலே நீங்கள் சிவ வழிபாட்டுடன் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டினையும் செய்வது அவசியமானதாகவே காணப்படுகின்றது. தொடர்ந்து கும்பராசி. கும்பராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் மனதிலே தேவையற்ற சினம், கோபம் என்பன ஏற்படக்கூடும். அதிகரித்த கோபம் ஏற்படக்கூடும். இன்றைய தினத்திலே நீங்கள் அமைதியாக இருப்பதுதான் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய சூழ்நிலையை வழிவகுக்கும். தொடர்ந்து மீன ராசி. மீனராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலே அதிக கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இன்றைய நாள் காணப்படுகின்றது. இன்றைய தினத்திலே நீங்கள் சிவ வழிபாட்டுடன் விநாயகப் பெருமானையும் வழிபாடு செய்வதுடன் உங்கள் குலதெய்வ வழிபாட்டினையும் செய்யலாம். அவ்வாறு செய்கின்ற பொழுது உங்கள் நலன் மேலும் சிறப்படையும் என்று கூறிக்கொண்டு இதுவரை உங்கள் ஒவ்வொருவருடைய ராசிகளுக்கும் உரிய பலன்களின் சுருக்கத்தினை பார்த்தோம். 12 ராசிகளுக்கும் உரிய பலன்களின் சுருக்கத்தினை பார்த்தோம். தொடர்ந்து இன்றைய தினம் உங்கள் அனைவருக்கும் இன்பகரமான நாளாக, மகிழ்ச்சிக்குரிய நாளாக, நீங்கள் மனதிலே நினைத்திருக்கக்கூடிய அத்தனை விடயங்களும் நடைபெறுகின்ற அல்லது ஈடேறுகின்ற நாளாக அமையட்டும் என இறை பிரார்த்தனை செய்து அன்பு நிறைவுடன் வாழ்த்தி மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.